சட்ட ரீதியாக இன்றைய தினம் பாமக அன்புமணி வசம்தான் உள்ளது. பாமக மாநில பொருளாளர் திலகபாமா பேட்டி. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மாரநேரி கிராமத்தில் தியாகி இமானுவேல் சேகரனின் அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் பாமக மாநில பொருளாளர் திலகபாமா உட்பட அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகளும் பங்கேற்று அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
நீங்க பாமக வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சின்னம், தலைமையிடம், இது எல்லாம் வந்து என்ன அறிவிக்கப்பட்டிருக்கோ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில அப்படியே தான் இருக்கு. இது புரிந்ததுங்கிற வார்த்தைக்கு இடம் இல்லை. ஐயாவுக்கு சில மனக்கசப்புகள் இருக்கு, அதை வந்து அது அவர் தான் சரி பண்ணி வரணும். ஏன்னா பெரியவங்க, மூத்தவர்களை வந்து நாம சரி பண்ண முடியாது, அவங்க தான் நம்மளை சரி பண்ணலாம். அதனால கட்சி இவ வந்து சட்ட ரீதியாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கையில் ஒரு முழுமையானதாகத்தான் இருக்கிறது. அதுதான் சட்டப்படியானது. தேர்தல் நெருங்குது, ஆனா இன்னும் கூட்டணி முடிவுகளை வந்து இன்னும் கொஞ்சம் பொறுத்தே எடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் சிவகாசியில நீ மக்கள் பணியாற்றுறதுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டீங்கன்னா நான் ஆயிரம் பதில் சொல்லுவேன். இங்க என்னென்ன பண்ணணும், பண்ண வேண்டிய இருக்கு இல்லைன்னு. தேர்தல் மட்டும்தான் மக்கள் பணியாற்றணுங்கிறது இல்லை. இன்னும் அதுக்கு அதையும் நான் இன்னும் திட்டமிடலை. எப்பயுமே வந்து எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டு போற பழக்கம் இன்ன வரைக்கும் எனக்கு இல்லை. அதனால மக்கள் பணியாற்றுறதுக்கு எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் நம்ம செய்யறது தயாரா. அதாவது நான் அதை சரின்னு சொல்ல முடியல, தப்புன்னு சொல்ல முடியல. ஆஹ் அவர் ஒரு நடிகரா இருக்கிற காரணத்தினால கூட்டம் வந்து இப்ப கட்சிக்காரவங்களோ ஒரு சமுதாய அமைப்போ கூட்டம் போடும்போது ஒன்று சேர்ந்து ஆஹ் தலைமையை வந்து உத்து பார்த்து உட்காந்துடுறாங்க. ஆனா அவர் நடிகரா இருக்கிறனால ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாங்க. அவர் பக்கத்துல போயிடணும், ஓடி பார்த்தணும், தொட்டு பார்த்தணுங்கிற ரீதியில அது போகுது. அது வந்து ரெண்டு மூணு இடத்துல நம்மளுக்கு பழைய சரிய பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா வெயிலோட நடந்து போன மாநாடு, ஆஹ் அவ யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாங்க, யார் வேணாலும் மக்கள் பணியாற்றலாம், அதுல எல்லாம் மாற்றுக்கிறதுல அந்த கூட்டம் அதுல நிறைய பேர் மயக்கம் அடிச்சு விழுந்தது, பவுன்சர்கள் தூக்கி போட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவருக்கும் அந்த பாதுகாப்பு தேவைப்படுதுதான். ஆனா ஆஹ் கட்சியா மக்கள் இயக்கமா மாறின பிறகு தூக்கி போறது முடியாதுல்ல. நான் இப்படி இணைஞ்சுதானே நிக்கணும். அப்போ அந்த இடம் வந்து அவர் நடிகரா இருக்கிறதுனால சிக்கலா இருக்கு.